SIR special intensive revision November 4 தொடங்கி நம்ம ஊரில் நடந்துகிட்டு இருக்குது. டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இது நடக்க போகுது. அப்புறமா டிசம்பர் 9ஆம் தேதி மாடல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் நாம் நம்மளோட பேர் வாக்குரிமையெல்லாம் இருக்குதான்னு சரி பார்த்துக்கலாம். அப்படி நம்ம பேர் அந்த லிஸ்ட்டில் இல்லைன்னாவோ, இல்லை இருக்கிற விவரங்களில் ஏதாவது தப்பு இருந்தாலோ, இல்லை வேற ஏதாவது நமக்கு அதில் கேள்விகள் இருந்தாலோ ரீஅப்ளை பண்ணலாம். அதுக்குண்டான டைமுங்கிறது ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது முழுசாக ஒரு மாதம் ரீஅப்ளை பண்ணுறதுக்கு உண்டான டைமை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா அதையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் சரி பண்ணி ஃபைனல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதுதான் எஸ்ஐஆர்ல நடக்க போகிற விஷயங்கள். அதே மாதிரி எதுக்காக இந்த எஸ்ஐஆர்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னா, போலி வாக்காளர்களை நீக்கிறது, இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது, உண்மையான அதே நேரம் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவங்களையெல்லாம் புதுசாக சேர்க்கிறது, அதே மாதிரி புது வாக்காளர்களை சேர்க்கிறது, அப்புறம் பர்மனண்டாக ஊரை காலி பண்ணிட்டு போனவங்களையெல்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறது, அவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்களோ, இப்போ எங்கே நிரந்தர முகவரியில் இருக்கிறாங்களோ அங்கே அவங்க பேரை சேர்க்கிறது, இதெல்லாம் தான் எஸ்ஐஆரோட நோக்கம். இந்த எஸ்ஐஆரை பிஜேபியும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. கூடவே இந்த விஜயோட வெத்து வேட்டு கழகம், அந்த பக்கம் சீமானோட நாம் தத்திகள் கட்சி, இவங்களும் சேர்ந்து எதிர்க்கிறாங்கன்னு வைங்க. இதுல இதை ஆதரிக்கிறதுக்காக பிஜேபியும் அதன் பங்காளிகளும் சொல்ற நியாயம் என்னன்னா, ஏப்பா இதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? வாக்காளர் பட்டியல் கரெக்டா இருந்தா தானே எலெக்ஷன் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடக்கும். ஓட்டர்ஸ் லிஸ்ட்டுங்கிறது வெண்மையா வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். கங்கை நீர் மாதிரி, கறந்த பால் மாதிரி, நம்ம மோடிஜியோட தாடி மாதிரி அப்படி ஒரு வெண்மையா வெளிப்படைத்தன்மையோட இருந்தா தானே எலெக்ஷனுங்கிறது கரெக்டாக நடக்கும். அதைத்தானே தேர்தல் ஆணையம் பண்ண முயற்சி பண்ணுது. அப்புறம் எதுக்காக அதை எதுக்குறீங்க? நாட்டில் எது நடந்தாலும் எதுத்தா எப்படிப்பா? அப்புறம் இந்த புனிதமான பாரதத்தை எப்படிப்பா வல்லரசு ஆக்குறது? நீங்களே இந்த பக்கம் எந்த நல்லதையும் செய்யவும் விட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நல்லதே செய்யல பிஜேபி ஃப்ராடு பண்ணுதுன்னு வேற சொல்றீங்க. என்னப்பா இது அநியாயம் அப்படிங்கிறது அவங்க தரப்பு நியாயம். அதே மாதிரி இதை எதுக்குற திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் சொல்ற விஷயம் என்னன்னா, அது என்னமோ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனா உங்களுடைய யோகிதை என்னங்கிறது தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அதுதான் அந்த பக்கம் ராகுல் காந்தி படம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஹரியானால என்ன பண்ணீங்க, பீகார்ல என்ன பண்ணீங்க, மகாராஷ்டிராவில் என்ன பண்ணீங்க, என்னவெல்லாம் அயோக்கியத்தனத்தை பண்ணி ஆட்சியை பிடிச்சிங்கன்னு அவர் தான் டீட்டெயிலாக லிஸ்ட் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தவே கூடாது, அதை சரிபார்க்கவே கூடாதுன்னுலாம் சொல்லலை. அது எப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 6.5 கோடி ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க.
6.5 கோடி வாக்காளர்களை எப்படி 30 நாளில் நீங்கள் சரி பார்ப்பீங்க? அதுக்குண்டான தெளிவான ஐடியாக்கள், மேன் பவர்லாம் நம்மகிட்ட இருக்குதா? நீங்கள் போய் அந்த ஃபார்மை கொடுக்கும்போது ஒருத்தன் வீட்டில் இருப்பான், இல்லாமல் இருப்பான், வெளியூருக்கு போயிருப்பான், அவன் வர்றதுக்கு ஓரிரு மாதங்கள் ஆகலாம். அவன் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, என்னத்தை ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மையிலோட இருக்கலாம். படித்தவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க, உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, இதை சீரியஸாக எடுத்துக்கிறவங்க இருப்பாங்க, எடுத்துக்காதவங்க இருப்பாங்க, பல கேட்டகரியான ஆட்கள் நம்ம ஊரில் இருப்பாங்க. இதையெல்லாம் சரி கட்டி எப்படி 30 நாளுக்குள்ள இதை வெரிஃபை பண்ணுவீங்க, எல்லாத்தையும் சரி பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லாமல் இதை ஏன் இப்படி எலெக்ஷன் நெருக்கத்தில் பண்றீங்க? இதில் பெரிய அளவுக்கு குளறுபடி நடந்திருக்குதுன்னு நாளைக்கு ஐடென்டிஃபை ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்குள்ளேயே எலெக்ஷன் முடிஞ்சு போயிருமே. அது மட்டும் இல்லாமல் அது பஞ்சாயத்தா இல்லையான்னு முடிவுக்கு வர்றதுக்கே பல மாசங்களாக, அதுக்குள்ளேயே எலெக்ஷன் முடிஞ்சு போயிருமே. அதனால யாராவது பாதிக்கப்பட்டா அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்கிறது? ஒரு இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமையவே நீங்க அவசர அவசரமா வெரிஃபை பண்றதெல்லாம் ஒரு வகையில் அயோக்கியத்தனம் இல்லையா அப்படிங்கிறது இவங்க தரப்பு வைக்கிற குற்றச்சாட்டு. இது சம்பந்தமா தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதுல நாங்க ஏன் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம்னு பல பாயிண்டுகளை அடுக்கி இருக்கிறாரு. அடிப்படையில் இந்த வாக்காளர் திருத்தத்துக்கே நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது, அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா சரியா எலெக்ஷன் நடக்கணும்னா ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து நம்ம மோடிஜியோட தாடி மாதிரி வெண்மையாகவும் வெள்ளையாகவும் வெளிப்படையாகவும் இருக்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணமும். அதில் இல்லை பிரச்சனை. ஆனால் அவசர கதியில் இதை ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் கேட்டுட்டு சில பாயிண்டுகளையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதாவது அந்த ஃபார்மில் இந்த வாக்காளர் திருத்தத்துக்கு நமக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஃபார்ம்லேயே பல விஷயங்கள் தெளிவில்லாமல் இருக்குது. இது நல்லா படித்து இதை பற்றின அறிவு இருக்கிறவங்களுக்கே குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய விஷயம். சாதாரண மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கரெக்டாக பதில் கொடுப்பாங்க? அவங்க கொடுக்குற பதிலெல்லாம் நீங்கள் கரெக்டு தான் ஒத்துக்கிட்டு அவங்கள வாக்காளர் பட்டியலில் வச்சிருப்பீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? நீங்கள் எடுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டுட்டு குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது அவங்க கொடுக்குற ஃபார்ம்லேயே நம்ம ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணப்பட்டு தான் வருது. அதுக்கப்புறமா இன்றைய நம்மளோட போட்டோவை ஒட்ட சொல்லி அதில் ஒரு காலத்தை கொடுத்துருக்குறாங்க. இதில் அது கட்டாயமா கட்டாயம் இல்லையாங்கிறத தெளிவாக அவங்க குறிப்பிடவே இல்லை. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் அது கட்டாயம் இல்லைன்னு சொல்லுது. இஷ்டப்பட்டா ஒட்டலாம், இல்லைன்னா விட்டுறலாம்ங்கிற மாதிரி அவங்க வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபார்ம்ல அப்படி எதுவும் மென்ஷன் பண்ணப்படலை. ஸோ இவங்களோட பேச்சை நம்பி பல பேர் போட்டோவை ஒட்டாத விட்டுட்டாங்கன்னா அதை அந்த இஆர்ஓ ஒத்துக்குவாரா மாட்டாரா? ஒத்துக்காம ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து பேரை தூக்கிட்டா என்ன பண்றது? ஏன்னா எப்படி இருந்தாலும் ஃபைனல் டிசிஷனை அந்த இஆர்ஓ தான் எடுக்கணும். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். அவர் எந்த அடிப்படையில் முடிவு பண்ணுவாருங்கிற முடிவுக்கு நாம எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகளை அடுக்கி இருக்கிறாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நம்ம லீகலாக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பிளஸ் மக்களை திரட்டி போராட்டமெல்லாம் நடத்த போறோம். அதே நேரத்தில் இது தவிர்க்க முடியாத ஒன்று, நம்ம வாக்கை நாம தான் பாதுகாத்துக்கணும். ப்ராப்பராக அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்து நம்மளோட வாக்குரிமையை நாம தான் பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்லேயும் நம்ம பேர் இருக்குதாங்கிறதையும் நாம தான் வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா ஓட்டுங்கிறது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அதை பாதுகாத்துக்க வேண்டிய, அதை உறுதி பண்ணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கும் இருக்குது. நாம அதை செஞ்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ்லையும் கொடுத்துருக்கிறாரு. கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் ஹெல்ப்லைன் நம்பர் இதுதான், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க டீட்டெயில்ஸை கொடுப்பாங்க. உங்கள் வாக்குரிமையை உறுதி செய்யறதுக்கு நாங்கள் எல்லா உதவியும் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ஸ்டாலின் சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எஸ்ஐஆர்ல இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள். அதாவது எஸ்ஐஆர்ல தங்களோட நிலைப்பாடு இதுதாங்கிறத திமுக தெளிவாக சொல்லிருச்சு. அதை நாங்கள் ஆதரிக்கலை, ஆனால் அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை உறுதி செய்வதற்கு எங்களால் முடிஞ்ச உதவிகள் எல்லாம் செய்யறேன்னு அவங்க இந்த பக்கம் லீகலாக களத்திலையும் இறங்கிட்டாங்க. இது ஒரு பக்கம்னா, அந்த பக்கம் இதை ஆதரிக்கிறதா சொல்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் என்ன பேசியிருக்கிறாருங்கிறத இதுல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லயே ஆக சிறந்த சுவாரஸ்யமான விஷயம். அதாவது எடப்பாடியார் இது வரைக்கும் உருட்டின உருட்டுக்கள்லயே ஆகச்சிறந்த உருட்டு இதுதாங்கிற மாதிரியான விஷயம். அது என்னங்கிறத போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க, பேசுவோம்.
போலி வாக்காளர்களை நீக்குவது, தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பற்றி இடம்பெற செய்வது, அதுதான் எஸ்ஐஆர். அதை ஏன் எதுக்குற? அதுல என்ன உனக்கு கஷ்டம் இருக்குது? ஆளுங்கட்சி திமுக கட்சி, ஆளுங்கட்சி சேர்ந்த அரசு அதிகாரிகள் தான் இன்னைக்கு வந்து வீடு வீடா வர்றாங்க. ஆக இதை நம்ம எதிர்ப்பதை போல ஒரு தோற்றத்தை அறிவிச்சு திமுக கட்சிக்காரன் வீடு வீடா போயிட்டு இருக்கான். உண்மைதானே? எல்லா இடத்துக்கும் வரான்ல. ஒரு பக்கம் எதுக்குறான், ஒரு பக்கம் நம்மளை ஏமாற்றி வீடு வீடா வந்து அவன் மக்களுக்கு அந்த படிவத்தை கொடுப்பதற்கு அவர்களே கொடுப்பதற்கு முயற்சி செய்யறாங்க. அப்படியெல்லாம் எந்த பிஎல்ஓ திமுக கட்சிக்காரன் அந்த படிவத்தை கொடுக்கக்கூடாது. பிஎல்ஓ இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம், தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு அதிகாரி நியமிச்சிருக்கிறாங்க. அவர் தான் படிவத்தை கொடுக்கணும், வாக்காளர்கிட்ட பூர்த்தி செஞ்ச பிறகு வாக்காளர்கிட்ட பெற வேண்டும். இது முக்கியம். நம்முடைய நிர்வாகிகளும் பொதுமக்களும் அதை முறையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் தில்லுமுள்ளு செஞ்சு நமக்கு விழக்கூடிய வாக்குகளை வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துருவாங்க.
இதை கேட்ட உடனே உங்களையும் அறியாம ஒரு நமட்டு சிரிப்பு வந்துதா இல்லையா? ஏங்க சார் எடப்பாடியார் சார், என்ன சார் மொத வார்த்தைக்கும் அடுத்த வார்த்தைக்குமே சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்களே, இந்த கலையை எங்கிருந்து சார் கற்றுக்கிட்டீங்க? எங்களுக்கும் கற்றுக் கொடுங்க சார் எடப்பாடி சார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா இல்லையா? நமட்டு சிரிப்பு வந்துதா இல்லையா? ஏன்னா ஆரம்பத்தில் எடப்பாடி எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஏங்க எஸ்ஐஆர்ல என்னங்க பிரச்சனை? போலி வாக்காளர்ல நீக்க போறாங்க, புது வாக்காளர்ல சேர்க்க போறாங்க, அதை சரி பண்ண போறாங்க, அவ்வளோதான். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக திமுக இதை எதுக்குது அப்படின்னு அடுத்தது என்னங்கிறாரு, திமுக காரன் நம்ம வாக்க பூரா திருடிடுவான், நம்மளால எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறாப்புல. அப்புறம் இதுக்கு சிரிக்காம என்ன பண்றதுன்னு நான் கேட்கிறேன். அதாவது இவர் சொல்ற மாதிரியே பிஎல்ஏக்கள், பூத் லெவல் ஏஜென்ட்டுகள், திமுகவுடைய பிஎல்ஏக்கள் தான் அந்த ஃபார்மை கொண்டு போய் கொடுக்குறாங்களா? அப்படி களத்தில் நடக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ஆனால் நடக்கிறதா இவர் தான் சொல்றாப்புல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நடைமுறைங்கிறது அவ்வளவு பலவீனமானதா இருக்கிறதா தானே அர்த்தம். அதை நாம சொல்லலை, எடப்பாடியாரே சொல்றாரு. அப்புறம் அந்த ஃபார்மை பிஎல்ஏக்கள் கொண்டு போய் கொடுக்குறாங்க, அதை தடுக்கணும்னா என்ன அர்த்தம் நான் கேட்குறேன். இந்த நடைமுறைங்கிறது ரொம்ப பலவீனமாக இருக்குது, ரொம்ப குளறுபடிகள் நிறைஞ்சதா இருக்குது. திமுக நினைச்சா யாருடைய ஓட்டை வேணும்னாலும் பறிச்சிடலாம். அந்த அளவுக்கு இந்த நடைமுறைகள் குளறுபடிகள் நிறைந்ததா இருக்கிறதா தானே அர்த்தம். இதை நாம சொல்றதுங்கிறது வேற, எடப்பாடியாரே அதைத்தானே சொல்றாரு. அப்புறம் திமுக காரன் ஏதாவது பண்ணிடுவான், நம்ம ஆளுகளோட ஓட்டையெல்லாம் திருடிடுவான்னு இவர் பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? அதாவது எடப்பாடி சார், உங்களுக்கே பிராக்டிக்கலா இது எப்படி நடக்கும், இதுல என்னென்ன குளறுபடிகள் இருக்குது, 6.5 கோடி பேரோட ஓட்டை 30 நாள்ல வெரிஃபை பண்றோம்னு களத்துல இறங்குனா அது எப்படி கந்தரகோலமாகும், அதுல என்னென்ன கடைஞ்செடுத்த குளறுபடிகள்லாம் நடக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெளிவா தெரியும். ஏன்னா இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கிறீங்க, 4 வருஷம் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா அரசு இயந்திரம் எப்படி செயல்படும், இந்த மாதிரி அவசர கதி நடவடிக்கைகள்லாம் என்ன அவுட்புட்டை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? எல்லாம் இவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் என்ன பண்றது? அப்புறம் எங்க எசமானர்கள் கோவிச்சுக்குவாங்களே, அதனாலதான் அமைதியா இருக்கிறாங்க. அதாவது 3 நாளைக்கு முன்னாடி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இதுக்கு எதிராக பொங்குனாப்ல. அது என்ன பிஎல்ஏக்கள் கையில ஃபார்மை கொடுத்து விடுறத, இது அநியாயம், இப்படி ஒரு நடைமுறையை தேர்தல் ஆணையமே அங்கீகரிச்சிருக்குது, இது அதெல்லாம் செய்யக்கூடாது, பிஎல்ஓக்கள் பூத் லெவல் ஆபீசர்கள் மட்டும்தான் அந்த ஃபார்மை கொண்டு போய் கொடுக்கணுமே தவிர கட்சிக்காரங்களுக்கு இதுல இடமே இருக்கக்கூடாது, இது அநியாயம், நாங்கள் இதை இமீடியட்டா தடுக்க போறோம் அப்படின்னு ஜெயக்குமாரே முறுக்குனாரு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அமைதி ஆயிட்டாங்க. இப்ப திரும்பவும் எடப்பாடியார் ஆரம்பிச்சிருக்கிறாரு, திமுக காரன் எங்க ஓட்டுகளை எல்லாம் திருடிடுவான்னு. அதாவது எடப்பாடி சார், நீங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் ஆதரிக்கணும்லாம் அர்த்தம் இல்லை. இப்ப மற்றவங்க மாதிரி அதை நீங்க முற்று முழுசா எதுக்கணும்னு கூட ஒன்றும் அவசியம் கிடையாது. பிஜேபியோட தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தோட எங்களுக்கு ஒன்றும் கூட்டணி கிடையாது. தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிற இந்த எஸ்ஐஆர்ல இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்குது, இதை சரி பண்ணணும்னு ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக கூட பேசலாம். நீங்க முற்று முழுதா ராகுல் காந்தி மாதிரி தேர்தல் ஆணையத்தை அட்டாக் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இவ்வளவு பெரிய நடைமுறையை 30 நாளுக்குள்ள முடிக்க அவங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா குளறுபடிகள் நடக்கும்ல, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவரா அதையெல்லாம் நீங்க அட்ரஸ் பண்ண மாட்டீங்களா? என்னத்தை சொல்றது? அடிமை அதிமுக அடிமை அதிமுகங்கிறத மணிக்கு ஒரு தடவை நீங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அவ்வளவுதான். இப்போ திமுக சார்பில் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்குதுல்ல, அந்த மாதிரியான உதவி மையங்கள் அமைச்சாவது வெகுஜன மக்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம். அதாவது இது எல்லாமே சரியாதாங்க நடக்குது, இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுல நடைமுறை சிக்கல்கள்லாம் நிறையா வரும், மக்களுக்கு கேள்விகள்லாம் நிறையா இருக்கும், சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதை நாங்கள் கிளியர் பண்றதுக்காக தான் இந்த உதவி மையங்களை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்களோட சொல்லலாம். இப்போ திமுக அந்த விளக்கத்தை தானே சொல்லுது. ஒரு பொறுப்பான கட்சி, தமிழ்நாட்டை 30 வருஷத்துக்கு மேல ஆண்ட அதிமுகங்கிற அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறீங்க, இதை கூட செய்ய மாட்டீங்களா சார்? யார் அந்த சாருங்கிறத தவிர உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா சார்? அடிப்படையில் அதையெல்லாம் இவங்க சிம்பிளா செஞ்சுட்டு போயிடுவாங்க.
அதிமுக அந்த அளவுக்கு வலுவான கட்டமைப்புள்ள ஒரு கட்சி தான். ஆனா அப்படி பண்ணுனாலே இதுல சிக்கல் இருக்குதுன்னு இவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். ஆமாமா இந்த நடைமுறையில சிக்கல்கள்லாம் இருக்குதாப்பா செய்யும் அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். அது பிஜேபிக்கு பெரிய அவமானமா போயிடும். அதனாலதான் எதுவுமே இல்லைன்னு அந்த பக்கம் உருட்டிவிட்டு இந்த பக்கம் வந்து திமுக காரன் நம்ம வாக்கையெல்லாம் திருடிடுவான்னு ரத்தத்தின் ரத்தங்களை வெறியேற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்னத்தை சொல்றது, எடப்பாடியார் என்னைக்கு தான் ஒரு உண்மையான எதிர்கட்சியா செயல்படுவார்னு தான் தெரியல, பார்க்கலாம். மற்றபடி இந்த எஸ்ஐஆரை கண்டு நாம பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தோட பருப்பெல்லாம் பெருசாக வேகும்னு எனக்கு தோணல. ஃபைனல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டுங்கிறது பிப்ரவரி 7ஆம் தேதி வரப்போகுது. அதுக்கப்புறம் குறைச்சி குறைச்சி வச்சுக்கிட்டாலும் எலெக்ஷனுக்கு முழுசாக 2 மாதம் இருக்குது. அந்த 2 மாசத்துல திமுகவும் அதிமுகவும் பக்காவாக பூத் லெவலில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வெரிஃபை பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திமுகவும் அதிமுகவும் அடிப்படையில் பூத் லெவல்லையே வலுவான கட்டமைப்புகளை கொண்ட கட்சி. ஸோ அவங்க அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுத்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. பெரிய அளவுக்கு அதில் குளறுபடிகள் நடந்திருந்தா கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. தேர்தல் ஆணையம் அவமானப்பட்டு தான் நிற்கும். ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவங்களே ஒத்துக்கிட்டது மாதிரி ஆயிரும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் பெரிய அளவுக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல சேட்டையெல்லாம் பண்ணாதுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், திமுக அதிமுக அதை அலசி ஆராய்ஞ்சு பிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப சிம்பிளா எக்ஸ்போஸ் ஆயிரும். ஸோ நம்ம ஊர்ல அந்த சேட்டையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி கூட்டணி குறித்து எடப்பாடியார் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய திருவாயை திறந்திருக்கிறார்.
வேண்டுமென்றே திட்டமிட்டு பல பத்திரிகைகளும் ஊடகங்களும் தவறான செய்தி வெளியிட்டிருக்குது. எதையும் நம்ப வேண்டாம். சிறப்பான கூட்டணி அமையும், யாரும் கவலைப்பட வேண்டாம். அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்சி நம்பல, ஸ்டாலின் அவர்கள் சொந்த கட்சி திமுகவை நம்பல, கூட்டணி நம்பிக்கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக கட்சி நம்புது, மக்களை நம்புது.
இதை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, விஜய் வரலன்னா என்ன, அஜித், ஆர்யா, சூர்யான்னாவது யாரையாவது கூட்டிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு என்ன சினிமா நடிகர்கள் நம்ம கட்சிக்குள்ள வேணும், கூட்டணிக்குள்ள வேணும், அவ்வளோதானே, யாரையாவது கூட்டிட்டு வந்துடுறேன், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு தன் கட்சி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துறாரு. அதே நேரம் இப்படி உருட்டுற அதே நேரம் அந்த பக்கம் விஜயும் வரல, ஆர்யா சூர்யான்னு யாரும் வரல, அதுக்காக நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது, மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் எலெக்ஷனை எதிர்கொள்ளணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் தெம்பூட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா இது அவங்களுக்கு இவர் கொடுக்குற தெம்பா இல்லை இவருக்கே இவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிற தெம்பான்னு தெரில. ஏன்னா இந்த கூட்டணி விஷயத்துல எடப்பாடியாரே பல குட்டையை குழப்புற வேலைகளை பார்த்துட்டாரு. அதுதான் பிரச்சனையே. அதுல பல ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் மனசு விட்டாங்க. பல பேர், பல அதிமுக ஆதரவாளர்கள், இதய தெய்வங்களின் வாரிசுகள்லாம் வாயை விட்டே கேட்டாங்க, ஏங்க நீங்க கூட்டணிக்காக எவனையோ கெஞ்சிக்கிட்டு தெரியுறீங்க, எவ மேலேயோ நம்பிக்கையை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏங்க எங்க மேல நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க, கட்சிக்காரங்க மேல நம்பிக்கை வைங்க, பிரிஞ்சு போனவங்களையெல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நேக்கா ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்யாம சும்மா ஒரு வெத்து வேட்டை போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வாய் விட்டே கேட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் அணில் குஞ்சுகள்லாம் அதிமுக காரங்களை பார்த்து கேவலமா பேசுறது, கேவலமா சிரிக்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் வந்துருச்சு. என்னப்பா எடப்பாடியார் இப்படி கெஞ்சிக்கிட்டு திரியிறாரு எங்க தளபதியா? புள்ளி வச்சாச்சுங்கிறாரு, கோலம் போட்டாச்சுங்கிறாரு, இந்தா வந்தாச்சு அந்தா வந்தாச்சுங்கிறாரு, எங்க யாரு வந்தாச்சு? எங்க தளபதி பாத்தியா எவ்வளவு கெத்தா இருக்கிறாருன்னு அவர் ஏதாவது வாயை திறந்து பேசினாரா? இவர் தான் வாயாம பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க தளபதி தான்ப்பா கெத்து, எங்க தளபதி வந்து தான் தமிழ்நாட்டை மட்டும் இல்ல அதிமுக எடப்பாடி எல்லாத்தையும் சேர்த்து காப்பாற்றணும் போல, அந்த அளவுக்கு கெத்தான ஆள் போல எங்க தளபதி அப்படின்னு அதிமுக காரங்கிட்டயே நேரடியா இந்த அணில் குஞ்சுகள்லாம் பேசுற மாதிரியான ஒரு அவல நிலைமை வந்துருச்சு. அதுக்கு காரணமே இவர் தான். அணில்னா மட்டும் கூட்டணிக்குள்ள வரலன்னா அதிமுகவை எடுத்து அடக்கம் பண்ணிட வேண்டியதுதான் போல அப்படின்னு அதிமுக காரங்கள்லயே கணிசமான ஆட்களுக்கு தோண ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு காரணம் வேற யாரு? அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடியார் தான். அதனாலதான் நன்றி கெட்ட நாய்களை நம்புறதை விட நாம நம்ம மக்களை நம்புவோங்கிற மாதிரி எடப்பாடியார் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சும்மா இவங்க மறுபடியும் ஆரம்பிப்பாங்க பாருங்களேன். இந்த கோலப்பொடி வந்தாச்சு, கோலம் போட ஆரம்பிச்சாச்சு, அடுத்தது கலர் கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி, அனில்னா வந்துட்டாரு, அடுத்த ஆட்சி நம்மளுதான்னு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. இவங்க அடங்க போறதே கிடையாது. ஏன்னா நான் எப்பயும் சொல்றது தான், அவங்களுக்கு யாரையாவது கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், கடவுள் மாதிரி யாராவது இவங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அதிமுகவுடைய இயல்புங்கிறத. இதெல்லாம் எந்த காலத்திலையும் மாற போறதும் கிடையாது, எந்த கொம்பனாலையும் மாற்றவும் முடியாது. அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி அந்த ஹைப்பையும் பண்ணி விட்ருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக. ஹைப் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை.